புருவம் அடர்த்தியா வளர்றதுக்கு இந்த ஐப்ரோ க்ரோத் ஜெல் ட்ரை பண்ணி பாருங்க.
கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெய், ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய், இது மூணுமே சம அளவு எடுத்துட்டு ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு மூணு ஸ்பூன் வெந்தயமா நல்லா ஒரு மணி நேரம் தண்ணியில ஊற வச்சுட்டு நல்லா நைஸா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
விளக்கெண்ணெய், கற்றாழை, வாஸ்லின் போன்றனவற்றை பயன்படுத்துவது பலனளிக்குமா? பலன் அளிக்காது. அடிக்கடி புருவங்களின் ஓரங்களை அகற்றுவதோ கண் இமைகளை திருத்துவதோ எல்லாம் ஒரு துளி அளவு கூட உதவப் போவதில்லை. ஏனென்றால் ஒருவரின் மரபணுவே அவரின் புருவங்கள் மற்றும் இமைகளில் எத்தனை முடி வேர்கள் இருக்க வேண்டும், அவை எந்த அமைப்பில் இருக்க வேண்டும், எவ்வளவு வேகத்தில் வளர வேண்டும் என்பது அனைத்தையும் நிர்ணயிக்கிறது. இதனை மாற்றுவதென்பது நடக்காத காரியம். எடுத்துக்காட்டாக என் அன்னைக்கு இயற்கையாகவே அடர்த்தியான புருவங்களும் நீளமான இமைகளும் இருக்கும். அதனாலேயே எனக்கும் என் சகோதரர்கள் அனைவருக்கும் அடர்த்தியாய் நீளமாய் புருவங்கள் இமைகள் இருக்கிறது. இதற்கென்று நாங்கள் எந்த ஒரு மெனக்கெடுதலும் புரி